முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது திருக்கரங்களுக்கு லக்ஷ்மி அன்னையின் அருட்கடாட்சம் நித்தம் நிலைத்திருக்க நாம் தினமும் கையாளக்கூடிய ஒரு ரகசிய எளிய தாந்திரிக வழிமுறை ஒன்றை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, தினமும் நமது திருக்கரங்களால் கன்று ஈண்ட பசுவிற்கு மஞ்சள் வர்ண லட்டு, நாட்டு வாழைப்பழம், சர்க்கரை பொங்கல், வில்வ இலைகளை உணவாக தந்தருள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு அடியார்கள் தினமும் பசுவிற்கு உணவளித்து வரும் பொழுது பசுவினுடைய நாவாகப்பட்டது தினமும் அடியார்களினுடைய திருக்கரங்களை தீண்டிக் கொண்டே இருக்கும். மேலும் அவ்வாறு பசுவினுடைய நாவாகப்பட்டது அடியார்களினுடைய திருக்கரங்களை தீண்ட தீண்ட லக்ஷ்மி அன்னையின் அருட்கடாட்சமாகப்பட்டது பசுவினுடைய நாவின் மூலமாக நமது திருக்கரங்களுக்கு வந்தடையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு இந்த எளிமையான ரகசிய தாந்திரிக வழிமுறைகளை கையாளக்கூடிய அடியார்கள் ஏன் எதற்காக இது போன்று செய்கின்றீர்கள் என்பதை எவரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கும் வரை இந்த வழிமுறையானது அதீத பலன் தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா கன்று ஈண்ட பசு அல்லாமல் மற்ற பசுகளுக்கோ அல்லது மற்ற மாடுகளுக்கோ நமது திருக்கரங்களால் உணவளித்து வரலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக அவ்வாறு உணவளித்து வரலாம். ஆனால் இந்த ரகசிய தாந்திரிக வழிமுறையை செயல்படுத்தக்கூடிய அடியார்கள் மட்டும் கன்று ஈண்ட பசுவிற்கே உணவளித்து வந்தால்தான் அந்த பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இந்த ரகசிய வழிமுறைகளை கையாளக்கூடிய அடியார்கள் மட்டும் கன்று ஈண்ட பசுவிற்கு உணவளித்து வாருங்கள். சாதாரணமாக புண்ணிய பலத்தை அதிகரிக்க நினைக்கக்கூடிய அடியார்கள் யாவரும் எந்த மாட்டிற்கும் எந்த பசுவிற்கும் உணவளித்து வரலாம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.